ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பீர்க்கங்காயை வச்சு ஒரு சூப்பரான sidedish recipe தான் பார்க்க போகிறோம். இந்த சைடிஷ் வந்து நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பீர்க்கங்காயை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பீர்க்கங்காயை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. கட் பண்ண பீர்க்கங்காய் வந்து அப்படியே அந்த பிளேட்லேயே இருக்கட்டும். இதுக்கான மசாலா வந்து நம்ம வறுத்து அரைக்கணும். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து கடாயை சூடுபடுத்திக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அதே அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பாதி அளவுக்கு லைட்டாக செவந்து வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. மீதி பொருள் சேர்த்து வறுக்கும்போது நமக்கு வந்து முழுமையாக வறுப்பட்டு வந்துடும். இப்போ ஒரு பாதி அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். இப்போ இது எல்லாமே முழுமையாக நல்லா வறுப்பட்டு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. நல்லா வறுப்பட்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா சூடுபடுத்தியிருக்கேன். இப்போ ஒரு இட்லி தட்டில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வந்து மூடி போட்டுட்டு இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. நம்ம பீர்க்கங்காயை சமைக்கும்போது அதோட தோலை வந்து நம்ம கட் பண்ணிட்டு தான் சமைப்போம். ஆனால் நம்ம பண்ணுற இந்த recipe வந்து முழுமையாக அதோட சத்துக்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து பீர்க்கங்காய் வந்து நல்லா வெந்திருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையாலேயே இந்த மாதிரி வந்து நம்ம பிச்சு போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரப்பான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வெங்காயம் வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வதங்கி வரணும். இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டு குழைவாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை விழுது வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சுருக்கிற அந்த பீர்க்கங்காய் விழுது வந்து நம்ம சேர்த்துட்டு இதை வந்து எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்தது தான். கொஞ்சம் நேரம் மட்டும் லைட்டாக எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்தால் போதும்.
இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து பீர்க்கங்காய் விழுதை வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பீர்க்கங்காயில் எல்லாமே சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலையும் நம்ம வந்து இப்போது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த தண்ணி வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி விழுது தண்ணி தாங்க நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாகவும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கெட்டியாகவும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த புளி கரைசலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வைங்க. கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் இறக்கிக்கலாம். பொங்கல் சாதத்தோட வந்து நீங்கள் கலந்து சாப்பிட போகிறீங்கன்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். அடுப்பு வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை விட கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து இதை வந்து வேக வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான peerkangai kothsu ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காயோட தோல் எல்லாமே நம்ம தூக்கி போடாமல் ரொம்பவே சூப்பராக healthy யான இந்த peerkangai kothsu வந்து செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூட ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு முறை இந்த பீர்க்கங்காயை வச்சு பீர்க்கங்காய் கொத்சு வந்து செஞ்சு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தியோட தான் பரிமாறி இருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel subscribe பண்ணி பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ்.